வணக்கம். மற்றவர்களுடைய பிரச்சனைகளை பற்றி நாம கேட்கலாமா, அதனால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கிறது சமீபத்துல வந்த ஒரு கேள்வி. இந்த வீடியோல அதுக்கு ஒரு பதிலை நாம பார்க்கலாம். இப்போ மற்றவர்கள் பிரச்சனையை நாம கேட்கும்போது என்ன நடக்குதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். சமீபத்துல ஒரு கவுன்சிலிங் இருந்தது. ஒரு இளைஞர் வந்து பேசினார். அவருடைய பிரச்சனை என்னன்னா, அவருக்கு ஒரு பெரிய பயம் வந்துருச்சு மனசுல. அடிக்கடி இந்த பயம் வருது. என்ன பயம்னா, நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அதாவது இது நம்ம சொல்லும் போது ரொம்ப சாதாரணமா தெரியும், ஆனா அவர் அதுல ரொம்ப துன்பப்படுறார். அது மட்டும் இல்ல, சில நோய்கள் வந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு அவருக்கு வருது. திடீர்னு நமக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படி ஆயிடுச்சோன்னு வருது. கிட்டத்தட்ட உடம்புல அந்த அறிகுறிகளும் தெரியுது. அப்புறம் போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொல்லும் போதுதான் மனசை கொஞ்சம் தேத்திக்கிறார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கார். இப்போ அவரோட கொஞ்சம் நான் பேசி பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்சுது, இதனுடைய துவக்கம் எங்க அப்படின்னு கேட்கும்போது, அவருக்கு ஒரு சில ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ரொம்ப கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்து சரியாயிடுச்சு. அந்த சமயத்துல ஒரு பயம் வந்திருக்கு, இவ்வளோ நமக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு, ஒரு ப்ரீதிங் ப்ராப்ளம் அதெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்தெல்லாம் சாப்பிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு. இப்போ அது சரியானதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் லீவ்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு மறுபடியும் போயிட்டு இருக்காரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த வேலைக்கு போக ஆரம்பிச்சப்புறம் நான் பாட்டுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்தேன். பட் என்னன்னா, யாராவது வந்து எனக்கு வந்து கோல்டு வந்துருச்சு, ரொம்ப கோல்டா இருக்கு, ரொம்ப ஜுரமா இருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லும்போது, அல்லது வேற ஏதாவது அவங்க உடம்புல இருக்கிற உபாதைகள் பற்றி ஒரு விளக்கமா சொல்லுவாங்க அலுவலகத்திலேயோ இல்ல நண்பர்களோ இல்ல சம்டைம்ஸ் உறவினர்கள். அவங்க சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அப்படியே வந்து கேட்பேன், ரொம்ப சின்சியரா கேட்டுப்பேன். அதை கேட்க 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 அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அப்படியே அந்த உடம்புல வந்து அந்த தாக்கம் தெரியுது. அவங்க என்ன பிரச்சனை சொன்னாங்களோ அந்த பிரச்சனை எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அப்படியே பயம் வந்துடுது எனக்கு. அந்த முன்னாடி ரொம்ப உடம்பு சரியில்லாம போனதுனால அந்த மாதிரி ஆயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பயம் மனசுல வந்து பிடிச்சுக்குது. என்னால அப்போ வேலையே செய்ய முடியல. அப்புறம் அது சரியாகிறதுக்கு டைம் ஆகுது. அதுவுமே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி அவர் ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சரியாகுதுன்னு சொன்னார். ஸோ இது ரொம்பவே என்னை சிந்திக்க வச்சுது. அதே சமயம் இந்த கேள்வியும் வந்தது, இது வேற ஒருத்தர்ட்டேருந்து மற்றவங்க பிரச்சனைகளை நம்ம கேட்கலாமா அப்படிங்கிறது. இப்போ பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் ஒண்ணுதான், இந்த உடல் நலம் சம்பந்தமான விஷயங்கள் சொல்றதும் ஒண்ணுதான். இப்ப அந்த மாதிரி பேசும்போது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தர் வந்து தன்னுடைய எண்ணங்களை சொல்றார், தன்னுடைய பயங்களை சொல்றார். எனக்கு வந்து ஜுரம் அடிக்குது, இது வந்து என்ன மலேரியாவா இருக்குமோன்னு பயமா இருக்கு, இல்ல டைஃபாய்டா இருக்குமோன்னு பயமா இருக்கு, என்னவா இருக்கும்னு தெரியல, நான் வந்து ரெண்டு நாள் மருந்து சாப்பிட்டேன், எனக்கு இன்னும் சரியாகல, இந்த மாதிரி தன்னுடைய உடல்நிலையை பற்றி ஒரு விளக்கமா சொல்லுவாங்க. எப்பவுமே நம்ம பேசும்போது நண்பர்களா இருக்கலாம், உறவினர்களா, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க யாராவது சொல்லுவாங்க, நம்மளும் வந்து கேட்டுப்போம். இப்ப அந்த மாதிரி நீங்க ரொம்ப ஒரு இன்வால்மெண்டோட கேட்கும் போது என்ன ஆகுதுன்னா, அங்கேருந்து வர்ற அந்த வார்த்தைகள் உங்க மனம் கிரகிச்சு அதை கிட்டத்தட்ட ஒரு விஷுவலைஸ் பண்ற ஸ்டேஜ் வருது. நம்மள அறியாம இது நடக்கிறது தான். இப்போ அந்த மாதிரி நம்ம மனசுல, ஓ இப்படி ஆயிருக்குமா, அப்படி சளி பிடிச்சிருக்குமா, இப்படி ஆயிருக்கும், ஒருவேளை இப்படி இருக்குமா, ஒருவேளை அப்படி இருக்குமா, அது என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்றீங்களோ அது பூரா உங்க மனசுல போய் அழுத்தமா உட்கார்ந்துருது. உட்கார்ந்த பிறகு என்ன பண்ணுதுன்னா, எப்பவுமே எண்ணங்கள் நிறைய வியாதிகளை உருவாக்க முடியும். இதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இது இன்னைக்கு நிறைய ஆராய்ச்சிகள் செய்து விஞ்ஞான பூர்வமாகவே நிரூபிச்சிருக்காங்க. எண்ணங்களால வியாதிகள் நிறையவே வருது. என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்களே பல பேர் சொல்லுவாங்க, எத்தனையோ டாக்டர் டாக்டர்ஸை போய் பார்த்தேன், எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க, எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில ஒரு டாக்டர் என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்கு வந்து வியாதி எதுவும் உடம்புல இல்லை, உங்க மனம் தான் ஏதோ பிரச்சனை, நீங்க மனதை போய் சரி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதனாலதான் உங்ககிட்ட வந்தேம்பாங்க. கடைசியா வருவாங்க. இதை முதல்ல பண்ணா நம்ம கம்ப்ளீட்டா சரி பண்ணிக்க முடியும், அதுதான் உண்மை. இப்ப மனம் வந்து சரியில்லாத போது தன்னை அறியாமல் உடம்புல பல விஷயங்கள் சுரக்குது. அப்படி சுரக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு நன்மை பயக்காது. ஒரு பயம் வரும்போது உடம்புல என்ன சுரக்குதுன்னா அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது, நமக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்காது. பயம் வந்து என்ன, பயங்கிறது ஒரு நெகட்டிவான உணர்வு. அப்போ அப்படியே நமக்கு வந்து அசிடிட்டி உண்டாகும், அட்ரினலின் சுரக்கும். இதெல்லாம் வரும்போது என்ன ஆகும், டென்ஷன் அதிகமாகும். இப்போ அந்த டென்ஷன் அதிகமாக ஆக அதனால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது. ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும் போது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி போகும்போது கண்டிப்பாக நம்ம அந்த பேச்செல்லாம் கேட்கும்போது நமக்கு வருமா, நமக்கு பிரச்சனை வருமானா கண்டிப்பா வரும். இப்போ இதை வந்து நம்ம தவிர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாராலையும் எப்போதும் தவிர்க்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம அலுவலகத்துல வேலை செய்யறோம், பக்கத்துல இருக்கிறவங்க வந்து தன்னுடைய உடல்நிலையை பற்றி சொல்றாங்க. எனக்கு நேற்று இந்த மாதிரி முட்டி வலிச்சுது, அப்புறம் டாக்டரை போய் பார்த்தேன், அப்புறம் இந்த தைலம் தடவுனேன், அப்புறம் சரியாகலை, மறுபடியும் இப்படி பண்ணேன் அப்படி பண்ண, இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வலிக்குது, நேற்று அங்க வலிச்சுதுன்னு இந்த மாதிரி ஏதாவது சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து அதெல்லாம் எங்கிட்ட வந்து சொல்லாதீங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது வந்து கண்டிப்பா நம்ம செய்ய மாட்டோம். அப்ப அப்படி சொல்லும் போது நம்ம கேட்டுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா நாளைக்கு நமக்கு ஏதாவது இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லுவோம். இதுதான் மனிதர்கள்ங்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு துணை சப்போர்ட்டுங்கிறது இதுதான். அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, நம்ம உறவினர்கள், நண்பர்கள் யார் வேணாலும் வந்து நம்மகிட்ட பேசுவாங்க. இப்போ அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா மனதை கொஞ்சம் டிட்டாச்சா வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது டிட்டாச்டுனா என்ன அர்த்தம்னா ஒரு விரக்தி நிலைன்னு நம்ம சொல்லலை. அதாவது அவங்க உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதை கேட்டுக்கணுமே தவிர ஐயோ இப்படியா அப்படின்னு நம்ம அது உள்ள அப்படியே போகும்போது நம்ம அதை உள்வாங்கி கொள்றோம். அந்த உள்வாங்கி கொள்ளாமல் நம்ம வந்து ஒரு குழந்தை வந்து நம்மகிட்ட தன்னுடைய ஸ்கூல்ல நடந்த பிரச்சனையை சொன்னா நம்ம அப்படியே இன்வால்வ் ஆகாம அப்படியா என்ன நடந்தது, நீ என்ன பண்ண அப்படி கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் அந்த பிரச்சனைக்கு வெளியில நின்று ஓஹோ இப்படி இருக்கா உங்களுக்கு, இந்தந்த மாதிரி இருக்கா, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, அவங்கள நீங்க என்ன யோசிக்க வைக்கணும் அப்படின்னா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க வைங்க. இப்போ அவங்க வந்து நடந்ததை சொல்லுவாங்க, இந்தந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னு சொல்லுவாங்க, பிரச்சனைகளா இருந்தாலும் இந்தந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்ச நேரம் நீங்க கேளுங்க. அதுக்கப்புறம் அவங்க மனசை வந்து அந்த பாஸ்ட்ல இருந்து கொண்டு வந்துருங்க. திரும்ப திரும்ப நடந்ததையே சொல்லும் போது உங்களுக்கும் இன்னும் நிறைய அது உள்ள போகும். அது நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஓரளவுக்கு கேட்டுட்டு சரி இப்ப என்ன பண்ண போறீங்க, அடுத்து நீங்க வேற டாக்டரை பார்க்க போறீங்களா, அடுத்து வேற ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்களா, இல்ல என்ன உத்தேசம் இருக்கு, என்ன ட்ரை பண்ண போறீங்க, எது உங்களுக்கு பெட்டரா இருக்கும், இப்படி வந்து அவங்கள யோசிக்க வச்சீங்கன்னா அப்போ அந்த நெகட்டிவிட்டி இருக்காது. எப்பவுமே நடந்ததை பற்றி பேசும்போது தான் துன்பம் அதிகம். எதிர்காலத்தை பத்தி பேசும்போது கொஞ்சம் நம்பிக்கையோட நம்ம பேச முடியும். அந்த நம்பிக்கையை அவங்களுக்கும் கொடுத்து அதன் மூலம் உங்க மனசுலயும் ஒரு நம்பிக்கையை உருவாக்கிட்டு இது சரியாயிடும், நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை கொண்டு வந்தீங்கன்னா யார் என்ன பிரச்சனை சொன்னாலும் நாம ஓரளவுக்கு கேட்டுக்கலாம், அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கலாம். அதே சமயம் நம்மை பாதிக்காமல் நம்ம பார்த்து பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலன்னு வச்சுக்கோங்க, உலகத்துல எத்தனை பேர் நம்ம கிட்ட டெய்லி வந்து பேசும்போது எத்தனையோ விஷயம் சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களே கூட சொல்லுவாங்க. அப்ப நீங்க எல்லாத்துலயும் அப்படியே ரொம்ப இன்வால்வ் ஆகி கேட்கும்போது உங்களையும் அது பாதிக்குது. அது மட்டும் இல்ல, உங்களால அவங்களுக்கு பெருசா உதவ முடியாது. ஏன்னா உங்களுடைய பாதிப்பை நீங்க வந்து அதை சரி பண்ணிக்கிறதுக்கே உங்க எனர்ஜி போயிடும். அதனால அந்த பிரச்சனைக்கு வெளியில இருந்து கேட்க கத்துக்கிட்டோம்னா ஒண்ணு வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லாம நிச்சயமா நீங்க பாத்துக்க முடியும். ரெண்டாவது, அப்படி இருக்கும்போது அந்த மனநிலையில அவங்களுக்கும் நீங்க ஏதாவது ஒரு உபயோகமான விஷயத்தை சொல்ல முடியும், உபயோகமான ஐடியாஸ் ஏதாவது சொல்ல முடியும், இப்படி பண்ணி பாருங்க அந்த மாதிரி கூட நீங்க சொல்ல முடியும். ஸோ அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த கொஞ்சம் டிட்டாச்சா இருந்து ஒரு பிரச்சனையை கேட்டோமானா நம்மையும் பாதிக்காது, அவங்களுக்கும் உதவிகரமா நம்ம ஏதாவது சொல்ல முடியும். செஞ்சு பாருங்க.